அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பெயர் மீரான் மொஹிதீன். டாக்டர் சாப் பேசும் பொழுது தீமையை தடுப்பதற்கு உபாயம் நன்மை என்று சொன்னீர்கள். அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்திலே தீமையை தடுப்பதற்கு நன்மையை கொண்டுதான் தடுப்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்க வேண்டும். அப்படி என்றால் இஸ்லாமிய வரலாறுகளிலே பல போர்களை நாம் கண்டிருக்கின்றோம். ஸோ இந்த போர்களுடைய முக்கிய காரணம் என்ன? நீங்கள் சொன்னது போல் தீமையை நன்மையை கொண்டுதான் தடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் இந்த போர்களை நடந்திருக்கக்கூடாது. இரண்டாவது கேள்வி, ஒரு துணை கேள்வி என்னவென்று சொன்னால், இன்று இந்தியாவிலே சில பாசிசவாதிகள் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றனர். இந்த மக்களை பொறுத்தவரை யார் இந்த பாசிச திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்களோ இவர்கள் இஸ்லாமை பற்றி தெரியாதவர்கள் ஒன்றுமல்ல. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு முஸ்லிம்கள் தெரிந்திருப்பதை விட அவர்கள் அதிகமாக தெரிந்து வைத்திருக்கின்றனர். ஆக இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்ச்சிகளை முறியடிப்பதற்கு முஸ்லிம்கள் என்ன செய்ய வேண்டும்? இவரிடத்திலே சென்று நாம் நன்மையை சொல்வதா அல்லது வேறு எந்த வழிகளிலே இந்த முயற்சிகளை நாம் முறியடிக்க வேண்டும்?
முதலாவது கேள்வி, நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள் என்று சொன்னீர்கள். அப்படி என்றால் நபிகள் நாயகம் பல போர்களை புரிந்திருக்கிறார்களே, இது ஏன் என்று கேட்கிறார். போர் புரிவதை தீமை என்று இஸ்லாம் ஒன்றும் சொல்லலை. போர் புரிவது தீமை அல்ல. பலத்தை பயன்படுத்துவது தீமை ஒன்றுமல்ல. எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்போது பயன்படுத்த வேண்டும், யார் மீது பயன்படுத்த வேண்டும், இதுதான் பார்க்கப்பட வேண்டிய விஷயம். எந்த தருணத்தில் நபிகள் நாயகம் பயன்படுத்தினார்கள்? நபிகள் நாயகம் போர் புரிந்தார்கள் என்று சொன்னால் அவர் ஒரு ஆட்சித் தலைவர். அவர் ஒரு ஆட்சித் தலைவராக இருந்து அந்த போரை நிகழ்த்தினார். தனி மனிதர்களுக்கு போர் செய்கிற அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அடுத்தபடியாக போர் செய்கிற போது போர் தர்மங்கள் என்று இருக்கிறது, அது வகுக்கப்பட்டிருக்கிற இஸ்லாத்தில். அந்த தர்மங்களுக்கு உட்பட்டு ஆட்சியில் இருப்பவர்கள், கலீஃபாவாக இருக்கக்கூடியவர்கள், தலைவராக இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த காரியத்தை செய்ய வேண்டுமே தவிர தனி மனிதர்களோ குழுக்களோ இதை செய்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. ஆக போர் தீமை என்று இஸ்லாத்தில் சொல்லப்படவில்லை. எப்படி செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும் என்பதில் தான் கேள்வி. இது முதல் பகுதி உங்களுடைய கேள்வி. இரண்டாவது பகுதி, பாசிச சக்திகள் இந்த நாட்டிலே வேலை செய்கின்றவை, இவற்றை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதலாவதாக அவர்களை நாம் கருத்தியல் ரீதியாக சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் வளர்வதற்கு அடிப்படையான காரணம் இந்த வகுப்புவாதம் என்று சொல்லக்கூடிய நச்சு கருத்துக்களை மக்கள் மத்தியிலே உலவ விட்டு அதை நியாயப்படுத்துவதற்கான எல்லா வாதங்களையும் எடுத்து வைத்து மக்களுடைய உள்ளங்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், விஷத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இதை அகற்றி நாம் மனித நேயத்தை விதைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த வகுப்புவாதத்தினால் விளையக்கூடிய ஆபத்துக்கள் என்ன, அதனுடைய விளைவுகள் என்ன, சமூக மக்களுக்குள்ளே மோதிக்கொள்வதனால் நாட்டிற்கு என்ன பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும், உலக அரங்கிலே இது போன்ற உட்பகையுற்ற நாடுகள் என்னென்ன விளைவுகளை சந்தித்திருக்கின்றன என்பதையெல்லாம் உலக மக்களுக்கு சொல்ல வேண்டும். இன்னைக்கு உலக அரங்கில் பார்க்கிறோம், இலங்கையில ரெண்டு சமுதாயம் மோதிக்கொள்வதனால் என்ன விளைவு, ரவாண்டால ரெண்டு பேரும் மோதிக்கொண்டால் அங்கே என்ன விளைவு, சூடானிலே மோதிக்கொண்டால் அதனுடைய விளைவு என்ன, ஜெர்மனியிலே என்ன நடந்தது, இந்த வரலாறுகள் மற்ற விஷயங்கள்லாம் சொல்லி இதனாலே பாதிப்பு முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல நாட்டிற்கே பாதிப்பு என்ற கருத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்ல வேண்டிய அதுதான் மிக முக்கியமான பொறுப்பு. வகுப்புவாதத்தினுடைய ஆபத்துக்களையும் அதனால் விளையக்கூடிய விளைவுகளையும் மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்லுகின்ற பொறுப்பை செய்ய வேண்டியது இருக்கிறது. இதுதான் நாம் செய்ய வேண்டிய பொறுப்பு. இதை நாம் மட்டும் தனியாக செய்ய முடியாது. முஸ்லிம்கள் மட்டும் இந்த பணியை செய்துவிட முடியாது. நாட்டிலே வாழ்கிற நல்லிதயம் கொண்ட நல்லிணக்கத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிற எல்லா அமைப்புகளையும் எல்லா இயக்கங்களையும் சார்ந்தவர்களையும் நம்முடைய துணைக்கு அழைத்து கொண்டு இந்த பணியை செய்ய வேண்டும். அடுத்தபடியாக தாக்க வருகிற போது தற்காத்துக் கொள்வதற்கு அனுமதி உண்டு. இதில் இந்திய சட்டம் IPC 96, 97, Indian penal code 96, 97 விதிகளை எடுத்து படியுங்கள். அதே தடை செய்யலை. ஒருவன் நம்மை தாக்க வருகிற போது நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு இந்திய சட்டத்திலே எந்த தடையும் கிடையாது, அதை நாம் செய்யலாம். ஆனால் தேவையில்லாமல் ரகசியமாக கூட்டங்களை நடத்துவது, ஆங்காங்கே பயிற்சி முகாம்கள் நடத்துவது, இது ஆளை கிளப்பி விடுற வேலை. பல ஊர்கள் நான் போகிறேன், ஒரு ஊரில் பயிற்சி பெறாங்க. என்னப்பா பயிற்சி, இந்த ஊரில் எல்லாம் ஒத்துமையாக தானே உட்காந்துட்டு இருக்கீங்க, ஏன் உங்களுக்கு என்ன பயிற்சி தேவை இருக்குது? இதை பார்த்த ஒரு இந்து சமுதாயத்தை சேர்ந்த என்ன எண்ணுவார்? ஏன்பா அந்த ஊரில் ஒத்துமையாக தான் உட்காந்துட்டு இருக்க, திடீர்னு இந்த மாதிரி எல்லாம் ஆரம்பிச்சீங்கன்னா என்ன, ஏதோ கலவரத்துக்கு தயாராகிறீர்களா நீங்கள் என்று தான் என்ன தோன்றும். ஆக தமிழ்நாட்டில் எல்லாம் ஒழுங்காக தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்முடைய முதிர்ச்சியின்மையின் காரணமாகவும் அனுபவமின்மையின் காரணமாகவும் இதனை கெடுத்துவிடக்கூடாது. நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அவர்களுக்கு சாதகமாக போய்விடக்கூடாது. எந்த வகுப்புவாதிகளை எதிர்க்க நினைக்கிறோமோ அவர்களுக்கு சாதகமாக போய்விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஆகவே இளைஞர்கள் நிதானமாக அவசரப்படாமல் யோசியுங்கள். இதிலே அனுபவமிக்க முதியவர்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டு செயல்படுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.